பொன்னேரி அருகே கோலாகலமாக நடைபெற்ற லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சியில் பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்று கண்குளிர கண்டு களித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த தடப்பெரும்பாக்கத்தில் பழமை வாய்ந்த லட்சுமி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி நான்காவது வார திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் சார்பில் விநாயகர் கோவிலில் இருந்து மேளதாளம் முழங்க 21 வகையிலான சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் அக்னி ஹோமம் வளர்த்து வேத மந்திரங்கள் முழங்க நாராயண பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் மாலை மாற்றியும் பூ பந்து உருட்டியும் திரு நான் கயிற்றை கட்டி வைத்து கெட்டி மேளம் முழங்க திருக்கல்யாண வைபோகத்தை வெகு விமரிசையாக நடத்தினர். இந்த நிகழ்வின் போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி பரவசத்தில் முழக்கமிட்டது விண்ணை பிளந்தது. திருக்கல்யாண வைபோகத்திற்கு பிறகு மாப்பிள்ளை நாராயண பெருமாளுக்கும் மணப்பெண் லட்சுமி தாயாருக்கும் பட்டாச்சாரியார்கள் மகா தீபாராதனை செய்வித்து பக்தர்களுக்கு திருக்கல்யாண தீர்த்த பிரசாதங்களை வழங்கினர். இவ்விழாவில் திரளான பக்தர்கள் லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கல்யாண வைபோகத்தை கண்குளிர கண்டு களித்தனர்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ராதாரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, காந்திரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, லட்சுமீரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, எல்லாரும் ஒத்த கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, லட்சுமீரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, லட்சுமி அம்பாள் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ராதாரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, லட்சுமீரமண கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வமிருஷானகம் அஸ்தபூர்வாமிருதமத்யாவஸ்திநாத பிரபோதினி.
கோவிந்தா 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 கோவிந்தா.